ரிஷபராசிக்காரங்க சுறுசுறுப்பான ராசி, எதையுமே தைரியமாக செய்யக்கூடியவங்க. பயம் அப்படிங்கிறது இவங்க வாழ்க்கையிலே கிடையாது. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. பார்க்குறதுக்கு கோபக்காரங்களாகவும் முரட்டுத்தனமான ஆட்களாகவும் வெளியே தெரிஞ்சாலும் மனதளவில் வந்து ரொம்பவே வந்து குழந்தைங்க மாதிரி. மரியாதை கொடுக்கறதுல இவங்களை அடிச்சிக்க ஆளே கிடையாது. இல்லாதவங்களோ இருக்கிறவங்களோ, சின்னவங்களோ பெரியவங்களோ எல்லாரையுமே வந்து சமமாக மதிக்கக்கூடியவங்க. ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத கஷ்டங்களும் துன்பங்களும் தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையிலையும் சிக்கல்லையும் போய் மாட்டிக்கிறாங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு சிக்கல்கள் வந்துக்கிட்டு இருக்கு, தேவையில்லாத குழப்பத்திலையும் பிரச்சனையிலையும் போய் மாட்டிக்கிறோம் அப்படின்னு மனதளவில் வந்து அதிகமாக வந்து யோசிக்கக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க. ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது ரொம்பவே வந்து அதிகமாக நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறாங்க. ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் என்னோடய வாழ்க்கையில் எப்போ தான் வந்து நிம்மதிங்கிறது இருக்க போகுது, நான் எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி நிம்மதியாக வாழ போகிறேன் அப்படின்னு தினமும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடனிலிருந்து மட்டும் வெளியவே வர முடியல தான் அப்படின்னு தான் வந்து பெரும்பாலான ரிஷபராசிக்காரங்களுடைய புலம்பலாகவே இருக்குது. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து நீங்கள் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்காக ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதிங்கிறதே இருக்கும். உங்கள் கையில் பணம் வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இப்போ உங்ககிட்ட ஒரு நூறுரூபா இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் உடனே வந்து மற்றவங்களுக்காக ஹெல்ப் பண்ணிடுவீங்க. அப்படி ஹெல்பிங் மைண்ட் அதிகமாக இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்கள் வந்து ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலை இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. ரிஷபராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் நடந்திருக்கும். புதுசாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் நிறைய கவலையும் துன்பம் தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. ரிஷபராசிக்காரங்க மற்றவங்களை நம்பி நீங்கள் என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. கொடுத்து கொடுத்து செவந்த போன கரங்களுக்கு சொந்தக்காரங்க தான் வந்து ரிஷபராசிக்காரங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. நான் வந்து அதை செஞ்சேன் இதை செஞ்சேன். அவங்களுக்கு குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. நீங்கள் குறிப்பாக இரக்க குணம் அதிகமாக படைத்த நபர்களாக பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க. மற்ற ராசிக்காரங்களை விட வேறுபடுத்தி காட்டுறதே இந்த இரக்க குணம் தான்.
ரிஷபராசிக்காரங்க கஷ்டத்தை மறைச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மற்றவங்க நீங்கள் ஏதோ பார்க்குறதுக்கு ரொம்ப வசதியாக பணக்காரனாக நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா வந்து உங்கள் பார்க்குறவங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே உங்களை பற்றி நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுடைய கேள்வி என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட வந்து அறுபது நாளுக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஆனால் எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இன்னமும் ட்ராவல் ஆகிட்டே இருக்குது. தை பிறந்தால் வழி பிறக்குன்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். தை மாதம் முடிஞ்சு மாசியே வந்துருச்சு. ஆனால் எங்கள் வாழ்க்கை அப்படியே தான் இருக்குதுன்னு தான் பெரும்பாலான ரிஷபராசிக்காரங்க சொல்கிறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சியிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள், நீங்கள் எதிர்பார்க்காத திருப்பங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்குது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இந்த ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு ஒரு வளர்ச்சிக்குண்டான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு அதே டைமில் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால வரக்கூடிய நாட்கள்லேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவு தாராளமாக கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக கொடுப்பார். வருமானம் வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்கும். குருவுடைய பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலையிற நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் நினச்ச மாதிரியே வந்து அது அரசாங்க வேலையாக இருக்கட்டும், இல்லை ஐடி ஜாப்பாக இருக்கட்டும், இல்லை ப்ரைவேட் ஜாப்பாக இருக்கட்டும், நீங்கள் எதை விரும்பி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அந்த வேலை நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே வந்து விரைவில் தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாட்களாக வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்குது. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலையும் சரி உங்கள் தொழிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருப்பாங்க. அவர்களுடைய பிரச்சனை அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு, நானும் இந்த கம்பெனியில் அஞ்சாறு வருஷமாக வேலை செய்கிறேன், எனக்கு வந்து இந்த கம்பெனி கண்டுக்கவே மாட்றாங்க, நானும் இரவு பகலாக வந்து இந்த கம்பெனிக்காக உழைக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து ஒரு சம்பள உயர்வோ ஒரு வேலையில் ஒரு ப்ரமோஷனோ எதுவுமே பண்ண மாட்டேறாங்க அப்படின்னு தான் வந்து பெரும்பாலான ரிஷபராசிக்காரங்களுடைய புலம்பல்களாகவே இருக்குது. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே உங்களுக்கு கிடைக்க இருக்குது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு நிச்சயமாக போவீங்க. புதிய பதவி, புதிய பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகி சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க.
உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை வந்து விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனைகள் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து பணம் தராமல் இருந்த நபர்கள் வந்து விரைவில் உங்கள் அது சொந்தக்காரர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், விரைவில் உங்கள் பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு விரைவில் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்கலை அப்படின்னு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க இருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது இரண்டு மடங்காக உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு விலக போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே உங்கள் மீது பார்த்து பொறாமைப்படக்கூடிய நாட்கள் மிக வெகு விரைவில் இல்லை. அது மட்டும் இல்லாமல் சொந்தக்காரங்களே பா உங்களை பார்த்துட்டு போய் வெளியே போய் புரளி பேசக்கூடிய நாட்களும் வெகு விரைவில் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிங்க. அது தொழில் விஷயமாக இருக்கட்டும் அல்லது குடும்பம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே வந்து வெளிநபர்கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அது என்னதான் பத்து வருஷம் க்ளோஸாக இருக்கட்டும், இல்லை சொந்த ப பக்கத்து வீடு சொந்தக்காரராக இருக்கட்டும், யாருமே கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து எதை ஒரு விஷயத்தை சொல்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் பொறுப்போடு சொல்லுங்கள். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நினச்சி நிறைய மாணவர்கள் பயந்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் எது எதிர்பார்த்த மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களை போயிட்டு நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா இந்த ஹாஸ்பிட்டல் செலவுக்கு தாங்க நான் சம்பாதிக்கிறதுல ஒரு முக்கால்வாசி காசு ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகுது. அடிக்கடி குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, பெத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, எங்களுக்கு அடிக்கடி உடம்பு உடல் சார்ந்த ரீதியாக நிறைய பிரச்சனை வந்துடுது. இது மாதிரி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு எதை கிட்டத்தட்ட மாதந்தோறும் ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் நாங்கள் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அந்த காசெல்லாம் கொஞ்சம் மிச்சம் பண்ணால் கூட எப்படியாவது கடையாவது கட்டி வாழ்க்கையில் முன்னேறலான்னு பார்த்தா இந்த ஹாஸ்பிட்டல் செலவு வந்துருந்தா வந்து பெரும்பாலான ரிஷபராசிக்காரங்களுடைய குற்றச்சாட்டாகவே இருக்குது. வரக்கூடிய நாட்களில் உங்களை பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் விலக போகுது. இந்த இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டிகள் வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க.
பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அதாவது இப்போ ரிஷபராசிக்காரங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திருமணமாகாத கிட்டத்தட்ட வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்ட நிறைய நபர்கள் நம்ம வந்து பார்க்க முடியுது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ரிஷபராசிக்காரங்க வீடுகளில் கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்கும். பெண் வீட்டில் கொஞ்சம் வசதி அதிகமாக எதிர்பார்ப்பாங்க மாப்பிள்ளை வீட்டிலேருந்து. அது ஒரு ரீசன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மாப்பிள்ளைக்கு செவ்வாய் இருக்குது, ரெண்டில் செவ்வாய், எட்டில் செவ்வாய், பன்னெண்டில் செவ்வாய், ராகு கேதுக்கு ஜாதகம், சுத்த ஜாதகம், இந்த மாதிரி போன்ற ஏதாவது ஒரு சிக்கலாக சொல்லி பெண் அமையிறது ரொம்ப வந்து காலதாமதம் ஆகிட்டு இருக்கு. விரைவில் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மறுவாழ்க்கைங்கிறது நிச்சயமாக அமையும். மறுவாழ்க்கை அப்படிங்கிறது அமைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக தேவை. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு விரைவில் வரக்கூடிய நாட்களில் ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கிறதுனால இந்த மாதிரி வந்து பிள்ளை பேறு பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் உண்டாகும்.